நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பின்ன அவரோட ஒவ்வொரு மூவ்ஸும் பயங்கரமா கண்காணிக்கப்படுது. இப்போ அவர் வாழ்க்கையில செய்த தவறுகள் எல்லாத்தையும் ஒன்னொன்னா எதிர்க்கட்சிகள் வந்து விமர்சனம் செய்துட்டு வராங்க. இதுதான் அரசியல். அரசியலுக்குன்னு வந்துட்டா அது ஒரு பொது வாழ்க்கை. அதுல பர்சனல் லைஃபையும் வந்து பேசுவாங்க, அரசியல் வாழ்க்கை குறித்தும் பேசுவாங்க. எல்லா விமர்சனங்களையும் தாங்கிட்டு அந்த களத்துல நிக்கிறது தான் ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு. ஆனா இன்னொரு பக்கம் தன்னை பற்றி விமர்சனம் வராத அளவுக்கு அரசியல் பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமா விமர்சனம் செய்யப்பட்டாரு. விமர்சனம் செய்யும் அளவுக்கு தான் அவரோட நடவடிக்கைகளும் இருந்துட்டு வருது. அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும், குடும்ப வாழ்க்கை குறித்தும், அவரோட சினிமா வாழ்க்கை குறித்தும், அரசியல் வாழ்க்கை குறித்தும் ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவரை சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ரீசெண்டா இன்னொரு விமர்சனத்துக்கும் விஜய் வந்து உள்ளாகி இருக்காரு. முதலாம் ஆண்டு விஜயகாந்த் நினைவு நாள் அன்று விஜய் எக்ஸ் வளத்துல கூட அவரை பத்தி ஒரு பதிவை போடல. இது ஏன்? யாரோட நினைவு நாள் வந்தாலும் சரி, பிறந்த நாள் வந்தாலும் சரி, எந்த ஒரு இஷ்யூவா இருந்தாலும் சரி, முதல்ல எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவை போட்டு தான் விஜய் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் அவரோட மெயினான அரசியலாவும் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்துல இத்தனை பேர் மனசுல வாழ்ந்துட்டு இருக்க விஜயகாந்த் பத்தி அவரோட நினைவு நாள்ல ஒரு பதிவு கூட விஜய் ஏன் போடல அப்படிங்கிற அந்த கேள்விதான் நிறைய பேர் மனசுல உண்டாகி இருக்கு. இதை எதிர்கட்சிகள் எல்லாம் விமர்சனம் செய்து விஜய் ஏன் இப்படி பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சுட்டு வராங்க. விஜயோட இந்த அணுகுமுறை தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய ஆதங்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா விஜயகாந்தோட தொண்டர்கள் மத்தியில விஜய்க்கு ஒரு அவப்பெயர் தான் வந்து கிடைச்சிருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் நடிகர் விஜயகாந்த் மறைந்ததை அடுத்து அவரோட முதலாம் ஆண்டு நினைவு நாள்ல தேமுதிக தொண்டர்கள் பெரிய அளவுல கூடி கோயம்பேடு கட்சி அலுவலகத்துல இருக்கிற அவரோட நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினாங்க. இதனால அந்த பகுதியில மாலை நேரம் வரைக்கும் போக்குவரத்து நெரிசல் பயங்கரமா இருந்துச்சு. யாருமே எதிர்பார்க்காத விதமா விஜயகாந்த் நினைவு நாள குரு பூஜைன்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் ஏற்பாடு செய்திருந்தாங்க. இது சில இடங்கள்ல விமர்சனத்துக்கு உள்ளானது. சினிமா பத்திரிகையாளர்களே சிலர் இதை கண்டிச்சு பேசியிருந்தாங்க. சிலர் தேவர் குரு பூஜைக்கு போட்டியாக விஜயகாந்துக்கு குரு பூஜை செய்திருக்கிறதா சுட்டி காட்டி பேசிட்டு இருக்காங்க. இந்த நினைவஞ்சலி கூட்டத்துக்கு வருகை தந்த பலருக்கு பிரேமலதா நன்றி சொல்லியிருந்தாங்க. ஆனா நிறைய பேரு விஜய் விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அவருக்கு பதிலா தன்னோட கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த அந்த இடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்த சொல்லியிருக்காரு விஜய். அப்போ அங்க கூடியிருந்த தேமுதிக தொண்டர்களுக்கும் அவருக்கும் இடையே சில வாய் தகராறு ஏற்பட்டதா சொல்லப்படுது. விஜய் அந்த நினைவிடத்துக்கு வர வேண்டும்ங்கிற அவசியம் இல்லதான், இருந்தாலும் அவர் இயக்கிய இயக்குநர்கள், அவரால் பலன் பெற்ற நண்பர்கள்னு விஜயகாந்துக்கு நெருக்கமான நிறைய பேர் வந்து அந்த இடத்துக்கு வரல அப்படிங்கிறது தான் வேதனைக்குரிய ஒரு விஷயம். விஜயகாந்த் மீதுள்ள அன்பை விட பிரேமலதா மீது உள்ள கசப்பு அதிகமா இருந்ததால் பலர் இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சிக்கு வராம தவிர்த்திருக்காங்க. இதுதான் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. அதற்கே திரைத்துறையினர், நடிகர் சங்க நிர்வாகிகள்னு யாரையுமே அங்க காணல. இதுல விஜயை குறிப்பா சமூக ஊடகங்கள்ல சிலர் குறிப்பிட்டு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. சினிமா பத்திரிகையாளர் அந்தணன் கூட இதே கேள்வியை முன் வச்சிருக்காரு. விஜய் வருவதற்காக காவல்துறை அனுமதி கேட்டு மறுக்கப்பட்டதால் அவர் வரல அப்படின்னு ஒரு சாக்கு சொல்லப்படுது. ஆனா காவல்துறையினர் அனுமதி கேட்டு மனு அளித்ததாக எந்த பதிவேட்டிலும் இது வரைக்கும் தகவல் இல்லையா. அப்படி இருந்திருந்தால் காவல்துறை நிச்சயமா அதை வெளியிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா பலரோட நினைவு நாள்ல அவரோட வீட்டிலே வந்து புகைப்படத்தை வச்சு மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் விஜய் ஏன் விஜயகாந்த் பத்தி ஒரு ட்வீட் கூட போடல அப்படின்னு கேள்வி எழும்புது. தேவர் ஜெயந்தி, பெரியார் நினைவு நாள்னு விஜய் இப்ப வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வராரு, வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு தான் இருக்காரு. ஆனா இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விஜயகாந்தை சக நடிகரா இவருக்கு நல்லாவே தெரியும். இளம் வயதில் விஜயகாந்த் புகழால் வெள்ளித்திரையில் வெற்றி பெற்றவர் தான் விஜய். அவருக்கு ஒரு நடிகராக ஒரு சாதாரண அஞ்சலி கூட செலுத்தலைன்னா இவரெல்லாம் என்ன மனுஷன் அப்படின்னு சோசியல் மீடியால விஜய் வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. விஜயகாந்த் ஆரம்ப காலத்துல எஸ் ஏ சந்திரசேகரின் ஆஸ்தான நடிகரா இருந்தார் அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். இவரை வைத்து கிட்டத்தட்ட பதினோரு படங்கள் மேல இயக்கியிருக்கிறார் எஸ் ஏ சந்திரசேகர். வசந்த ராகம், சாட்சி, நீதியின் மறுபக்கம்னு கிட்டத்தட்ட அஞ்சு படங்கள்ல விஜயகாந்தின் இளம் கதாபாத்திரத்தில் விஜயை நடிக்க வச்சிருக்காரு எஸ் ஏ சி. வளர்ந்த பிறகு மட்டுமில்ல, இளம் வயதிலே விஜயகாந்தின் விரல் பிடித்து சினிமா கற்றவர் தான் விஜய். அப்படியான ஒரு நல்ல உள்ளம் கொண்டவரோட படத்தை எக்ஸ் வலைத்தளத்துல போட்டு அன்பை வெளிப்படுத்துறதுல என்ன சங்கடம் இருக்க போகுது? கோட் படத்துல அவரோட உருவத்தை ஏஐ மூலமா வச்சு மரியாதை செய்தது உண்மைனா அவரோட நினைவு நாள்ல அஞ்சலி செலுத்துவதும் தானே முறை. விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்தணுங்கிற அவசியம் எல்லாம் இல்ல. உங்க வீட்டுல ஒரு படத்தை வச்சு பூஜை பண்ணிருக்கலாமே. சரி, அதுவும் வேண்டாம். எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு அவரோட போட்டோவை வச்சு ஒரு பதிவு போட்டிருக்கலாமே. ஆனா ஏன் வந்து விஜய் அதை செய்யல? அது சரி, விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாம வாழ்ந்த போதே விஜயகாந்தை ஒரு முறை கூட அவர் போய் பார்த்தது கிடையாது, நலம் விசாரிச்சது கிடையாது. விஜயகாந்தை எதிரியா பார்த்தவங்க கூட அவர் வீட்டுக்கு போய் நலம் விசாரிச்சிருக்காங்க. ஆனா விஜய் அதனால் வரைக்கும் போகவே இல்லை. அவர் மரணத்துக்கு தான் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காக போனார். அந்த இடத்துல விஜய் மீது செருப்பு வீசப்பட்ட சம்பவத்தை யாரும் மறந்திருக்க மாட்டோம். விஜயகாந்தோட தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் விஜய் மீது எத்தனை கோவம் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய சாட்சி. அதாவது உயிரோடு இருக்கும்போது ஒரு தடவை கூட வந்து அவரை பார்க்கல. ஒரு மரியாதை நிமித்தமாவாச்சும் விஜய் போய் பார்த்திருக்கணும். ஆனா அவர் பார்க்கல. அந்த கோவத்துலதான் அவரோட உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த போது செருப்பு வீசி அவங்களோட ஆதங்கத்தை விஜயகாந்த் தொண்டர்களும் ரசிகர்களும் வந்து வெளிக்காட்டினாங்க. அந்த சம்பவம் சரின்னு சொல்லல, தப்பு தான். ஆனா தன் பக்கத்துல உள்ள தவற விஜய் சரி செய்திருக்க முயற்சி செய்திருக்கணும்ல. விஜயகாந்தோட மகன்கள் சமீபத்துல விஜயை வேறு சில விஷயங்களுக்காக சந்திச்சு பேசிய ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. விஜயகாந்த் மகன் பிறந்தநாள் அன்று விஜய் தொலைபேசி மூலமா அவர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனா விஜயகாந்தோட நினைவு நாள்ல விஜய் தொலைபேசியில கூட அழைத்து அவங்கள பேசினதா எந்தவித தகவலும் வெளியாகல. கோட் படத்தில் மரியாதை செய்தது அப்படிங்கிறது விஜய் விருப்பமா இல்ல இயக்குனர் விருப்பமா அப்படிங்கிற கேள்வியும் இதன் மூலமா எழுது. ஆக விஜயகாந்த் மீது விஜய்க்கு உண்மையான கரிசனம் எல்லாம் கிடையாது. ஏதோ கண் துடைப்புக்காக, கடமைக்காக அவர் உடலுக்கு அஞ்சலி செலுத்த போயிருக்காரு. மற்றபடிக்கு விஜயோட இந்த செயல் விஜயகாந்த் தொண்டர்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய விஜய் ரசிகர்களுக்கும் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. திரைத்துறையிலும் சரி, அரசியலும் சரி, மக்களின் மனம் கவர்ந்த ஒரு ஒரு நல்ல மனுஷனுக்கு அஞ்சலி செலுத்துறது கூட விஜய்க்கு மனசு வரலனா விஜய் ஏன் இந்த அளவுக்கு பாரபட்சம் பாக்குறாரு அப்படிங்கறதான் தெரியல. அப்படி கேப்டன் மேல விஜய்க்கு என்ன கோவம், இதற்கு பின்னாடி என்ன காரணம் இருக்க போகுது, இதெல்லாம் விஜய்க்கு மட்டுமே தெரிந்த ரகசியமா இருக்கும். பொதுவா சொல்லப்போனா விஜயோட அரசியலே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நம்ம பார்க்க தானே போறோம். இவருக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறது அது வரைக்கும் பொறுத்திருக்கலாம்.